السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோழர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் புனிதமான ஜும்மான தினத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பின்பற்ற வேண்டிய அவசியமான சில செய்திகளை அல்லாமா ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நானூறு ஹதீஸ்களை ஆய்வு செய்து அதில் ஏழு ஹதீஸ்களை நமக்காக தாங்களும் அதை வாழ்க்கையில் செயல்படுத்தி நமக்கும் அதை சொல்லிக் கொடுத்தார்கள் என்ற செய்திகளை நாம் சென்ற வாரங்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். சங்கைக்குரியவர்களே, அல்லாமா இப்னு ஹஜர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்காக செயல்படுத்துவதற்காக தேர்ந்தெடுத்துக் கொண்ட ஏழு ஹதீஸ்களிலே நாம் நான்காவதாக பார்க்கும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில செய்திகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஐந்தாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை அல்லாமா இப்னு ஹஜர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லும் பொழுது, பொய்யர்கள் எல்லாம் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று நான்கு வகையினரை பற்றி நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். உலகத்திலே பொய்யர்கள் என்று சொன்னால் பொய் சொல்லக்கூடியவர்கள். நாம் நினைப்போம் உண்மையை மறைத்து சொல்லக்கூடியவர்கள் பொய்யர்கள் என்று.
அந்த வரிசையிலே நான்கு நபர்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பட்டியலிட்டு தருகின்றார்கள். பொய்யர்கள் யார் என்று தெரியுமா என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொல்கின்றார்கள், நான் அல்லாஹ்வை பிரியப்படுகின்றேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் அல்லாஹ் எதை விட்டும் நம்மை தடுத்திருக்கின்றானோ அது போன்ற காரியங்களை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள மாட்டான். எதை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானோ அதை உலகத்தில் செய்ய மாட்டான். அல்லாஹ்வை நாம் சொல்லுவோம், பிரியப்படுகின்றேன் என்று நாம் சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்ற செய்திகளை, செயல்பாடுகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருகின்றோமா என்று சொன்னால் நிச்சயமாக அது கிடையாது. நம்முடைய துவாக்கள் ஏற்கப்படாமல் போவதற்குரிய காரணத்தை அல்லாமா இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது எட்டு செய்திகளை தொடர்ச்சியாக சொல்லுவார்கள். பல்க் நாட்டுக்குரிய நாட்டுடைய மிகப்பெரிய பேரரசராக வாழ்ந்தவர்கள் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். தங்களுடைய அரச பதவியை தூக்கி எறிந்துவிட்டு ஆன்மீக பாதையிலே தாங்கள் சென்று மிகப்பெரிய இறை நேசராக வழியாக மாறியவர்கள் தான் அவர்கள். சாதாரணமானவர்கள் அல்ல. அவரிடத்திலே கேட்கப்பட்டது நம்முடைய துஆக்கள், நம்முடைய பிரார்த்தனைகள். நிறைய நாம் அழுது அழுது நாங்கள் துஆ செய்கின்றோம். ஆனால் நம்முடைய துஆக்கள் ஏற்கப்படாமல் போவதற்கு, அல்லாஹ் கபூலாக்கப்படாமல் இருப்பதற்கு காரணங்கள் என்ன என்று கேட்ட பொழுது வரிசையாக அடுக்குவார்கள். அதிலே முதலாவது செய்தி, ஒரு மனிதன் சொல்லுவான், நான் அல்லாஹ்வை பிரியப்படுகின்றேன், அல்லாஹின் மீது நான் ஆசை வைத்திருக்கின்றேன் என்று வாயளவிலே சொல்லுவான். ஆனால் அல்லாஹ் எதை சொல்லுகின்றானோ அதை அவன் கேட்க மாட்டான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். வாயளவிலே நாம் சொல்லிக் கொள்கின்றோம், அல்லாஹ்வை நான் அதிகம் பிரியம் வைத்திருக்கின்றேன், பாசம் வைத்திருக்கின்றேன், அல்லாஹ்விற்கு நான் முழுமையாக கட்டுப்பட்டு நடப்பேன் என்று நாம் வாயளவிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் உலகத்திலே என்ன சொல்கின்றான்? ஒரு நபரின் மீது நமக்கு பிரியம் வருகிறது என்று சொன்னால், முஹப்பத் வருகிறது என்று சொன்னால், அவர் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டும். உலகத்திலே நம்முடைய சாதாரணமான மனிதர்களுடைய தொடர்பிலேயே நாம் என்ன செய்கின்றோம்? நமக்கு யாராவது பிடித்து விட்டால், யாரின் மீதாவது முஹப்பத் இருந்தால் அவர்கள் செய்வதை போன்று, சொல்வதை போன்று, அவர்கள் நடப்பதை போன்றெல்லாம் நம்முடைய நடைமுறைகளை நாம் மாற்றிக்கொள்கின்றோம். ஆனால் உலகத்திலே அல்லாஹ்வை பிரியப்படுகின்றேன் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய செயல்களை நம்முடைய வாழ்க்கையை நாம் செய்கின்றோமா? ஐந்து நேரம் தொழுக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ரமலான் மாதங்களிலே, புனிதமான மாதங்களிலே நோன்பு நோக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஏழை எளியவர்களுக்கு வாரி வாரி வழங்க வேண்டும், சதக்காக்களை ஜக்காத்துகளை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யாரிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு முஃமின்களும் மற்றவரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரிடத்தில் எப்படி, பெற்றோரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனைவிகளிடத்திலே கணவனிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மற்றவரிடத்திலே அண்டை வீட்டார்கள், உறவினர்கள், நம்முடைய ஊருக்காரர்கள், இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய மாற்றார்கள், இப்படி ஒவ்வொன்றையும் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகின்றது. யாரிடத்திலே நம்முடைய நடைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்ற செய்திகளை, செயல்பாடுகளை அழகாக நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் சொல்லித் தருகின்றது. அல்லாஹ் சொல்லக்கூடிய செயல்பாடுகளை நாம் எதையுமே ஏற்று நடப்பதற்கு தயாராக இல்லை.
அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பொய்யர்களின் வரிசையிலே சொல்கின்றார்கள். முதலாவதாக, நான் அல்லாஹ்வை பிரியப்படுகின்றேன் என்று சொல்லுவான். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய அல்லாஹ் எதை விட்டும் தடுத்திருக்கின்றானோ அதை தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் தடுத்துக் கொள்ள மாட்டான். அதிகம் அதிகமாக அதை அவன் செய்து கொண்டே இருப்பான், தவறுகளை செய்து கொண்டிருப்பான். இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னை பிரியப்படுகின்றேன் என்று சொல்லுவான். நபியை ரசூலை நான் பிரியம் வைத்திருக்கின்றேன், அவர்கள் மீது அளவு கடந்து பாசமும் முஹப்பத்தும் நான் வைத்திருக்கின்றேன் என்று சொல்லுவான். ஆனால் என்னுடைய வழிமுறைகளை அவன் ஏற்று நடக்க மாட்டான். பெருமானாருடைய அழகான சுன்னத்தான வழிமுறைகளை நாம் ஏற்று நடக்க வேண்டும். வாயளவிலே நாம் சொல்லிக்கொண்டு பெருமானார் மீது, நபியின் மீது எனக்கு முஹப்பத்து பிரியம் உண்டு என்று வாயளவிலே சொல்லிக் கொண்டிருப்பான். ஆனால் தன்னுடைய செயல் வடிவத்திலே பெருமானாருடைய சுன்னத்துகளை அவன் செய்ய மாட்டான். இவன் வாதம் இருக்கின்றதை மிகப்பெரிய பொய்யன் என்று சொல்லிவிட்டு பெருமானார் இன்னும் சொல்கின்றார்கள், என்னை பிரியப்படக்கூடியவர்கள் ஏழைகளை வெறுக்கக்கூடியவனாக இருப்பான். என்னை பிரியப்படுகின்றேன் என்று சொல்லுவான், ஆனால் ஏழைகளை வெறுப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உஹது மலையையே தங்கமாக்கி தருகின்றேன் என்று சொன்னார். உஹது மலை அரபு தேசத்திலே மிகப்பெரிய மலைகளிலே ஒன்று உஹது மலை. அந்த உஹது மலை முழுக்க நான் தங்கமாக மாற்றி தருகின்றேன் என்று பெருமானாருக்கு அல்லாஹ்விடத்திலே கேட்க பெருமானார் சொன்னார்கள், யா அல்லாஹ் வேண்டாம், நான் ஒரு நாள் சாப்பிட வேண்டும், ஒரு நாள் பசித்திருக்க வேண்டும். சாப்பிட்ட பிறகு உன்னை புகழ வேண்டும். பசித்து விட்டு நான் பசியோடு இருக்கும் பொழுது உன்னை நினைத்து பார்த்து உன்னை நான் திக்ர் செய்ய வேண்டும். இந்த நிலைதான் எனக்கு வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிகம் அதிகமாக துஆ செய்வார்கள் பெருமானார். உலகத்திலே யா அல்லாஹ் என்னை ஏழையாக வாழச் செய்து, ஏழையாகவே மரணிக்க செய்து, நாளை மறுமையிலே ஏழைகளோடு என்னை எழுப்புவாயாக என்று பெருமானார் அதிகம் அதிகமாக துஆ செய்துள்ளார்கள் என்று ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். பெருமானாரை பிரியப்படக்கூடியவர்கள் ஏழைகளை வெறுக்க மாட்டார்கள். உண்மையிலேயே அதுதான் பெருமானார் மீது வைத்திருக்கக்கூடிய பிரியத்திற்கு அடையாளம். ஆனால் பெருமானார் என்ன சொன்னார்கள்? என்னை பிரியப்படுகின்றேன் என்று சொல்லுவான், ஆனால் ஏழைகளை விரட்டி அடிப்பான், அவர்களை மதிக்க மாட்டான், அவர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை கொடுக்க மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இன்னும் பெருமானார் அடுத்ததாக சொல்கின்றார்கள், சொர்க்கத்தை நான் பிரியப்படுகின்றேன் என்று மனிதன் சொல்லுவான், ஆனால் வாழ்க்கையிலே தான தர்மங்களை செய்யவே மாட்டான். எப்பொழுதுமே தன்னுடைய கையை இறுக்கி பிடித்துக் கொண்டு கஞ்சத்தனத்திலேயே வாழ்ந்து கொண்டிருப்பான் என்று பெருமானார் மூன்றாவதாக சொல்கின்றார்கள். சொர்க்கம் வேண்டுமா? அதிகம் அதிகமாக தான தர்மங்களை நாம் செய்ய வேண்டும். குர்ஆனிலே சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் பேசிக்கொள்ளக்கூடிய செய்திகளை அல்லாஹ் சொல்லுவான். பி ஜன்னாதி யத்தஸாஅலூன் அனில் முஜ்ரிமீன் மா சலக்கக்கும் ஃபீ சகர் என்று, சக்கர் என்ற நரகத்திலே, நரகத்தின் ஓலையிலே உங்களை தள்ளியது எது என்று சக்கர் என்ற ஓலையின் நரகத்திலே இருக்க நரகத்தின் ஓலையில் இருக்கக்கூடிய நரகவாசிகளை பார்த்து சொர்க்கவாசிகள் கேட்பார்கள், விசாரிப்பார்கள். உலகத்தில் நாமெல்லாம் ஒன்றாகத்தானே ஒன்றாக வாழ்ந்தோம், ஒன்றாக நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருந்தோம், எங்களோடு சேர்ந்துதானே இருந்தீர்கள், உண்டீர்கள், சாப்பிட்டீர்கள், வாழ்ந்தீர்கள், எல்லாம் நம்மளோடு சேர்ந்து இருந்துவிட்டு இன்றைக்கு நாங்கள் சொர்க்கத்திற்கு வந்து விட்டோம், இன்றைக்கு நீங்கள் நரகத்திற்கு போய்விட்டீர்களே, சக்கர் என்ற நரகத்திலே உங்களை கொண்டு போய் தள்ளியது எது என்று சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள். அப்பொழுது அவர்கள் அடுக்குவார்கள் தாங்கள் செய்த குற்றங்களை, என்ன காரணத்தினால் அல்லாஹ் எங்களை இந்த சக்கர் என்ற நரகத்திலே கொண்டு வந்து தள்ளினான் என்று அவர்கள் அடுக்கக்கூடிய நேரத்திலே சொல்லிக்கொண்டே வருவார்கள். ஃபி ஜன்னாத்தி யத்தசாஅலூன் அனில் முஜ்ரிமீன் மா சலக்கக்கும் ஃபி சக்கர் காலோ லம் நகு மினல் முஸல்லின் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கின். உலகத்திலே தொழுகையாளர்களோடு சேர்ந்து நாங்கள் தொழுகக்கூடியவர்களாக இல்லை. உலகத்தில் நாங்கள் தொழுகை எப்பொழுதுமே தொழுகை என்று எல்லாரும் சொல்லுவாங்க, தொழுகுங்க தொழுகுங்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் நாங்கள் தொழுகையை நாங்கள் எடுக்கவே இல்லை, வாழ்க்கையை நாங்கள் தொழுகவே இல்லை. அடுத்ததாக வலம் நக்கு நுத்இமுல் மிஸ்கின், ஏழை எளியவர்களுக்கு நாங்கள் உணவளிக்கவில்லை என்று இரண்டாவது செய்தியை சொல்லுவார்கள். ஏழை எளியவர்களுக்கு, பசிக்கக்கூடியவர்களுக்கு, பட்டினியோடு இருப்பவர்களுக்கு நாம் அவருடைய பசியை போக்கக்கூடிய விதத்திலே உணவுகளை நாம் தர வேண்டும். சதக்காக்களை, தான தர்மங்களை நாம் அள்ளி கொடுக்க வேண்டும். அப்படி அள்ளி கொடுத்தால் மட்டும்தான் சொர்க்கம் நமக்கு கிடைக்கும். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், ஏழை எளியவர்கள் உலகத்திலே இஸ்லாமிய வரலாற்றிலே நாம் பார்க்கும் பொழுது மற்ற எந்த மார்க்கத்திலும் மதத்திலும் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு இஸ்லாமிய மார்க்கத்திலே அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்று சொன்னால், ஏதாவது நாம் குற்றம் குறைகளை தவறுகளை நாம் செய்துவிட்டால் அந்த குற்றங்களை நிவர்த்தி செய்வதற்காக குற்ற பரிகாரம் என்று ஒன்று உண்டு. குற்ற பரிகாரம் மற்றவர்களை போன்றல்ல இஸ்லாமிய மார்க்கம். ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் உணவளியுங்கள் என்று அல்லாஹ் அடிக்கடி குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். ஏதாவது தவறுகளை நாம் தெரியாமல் செய்துவிட்டால், குற்றங்களை பாவங்களை செய்துவிட்டால் அந்த பாவத்தை கழுவுவதற்கு பரிசுத்தப்படுத்துவதற்கு என்ன வழி? ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பது, உணவு கொடுப்பது, பசித்தவர்களுக்குரிய பசியை போக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கத்தை நான் ஆசைப்படுகின்றேன், சொர்க்கத்திற்குள்ளே நான் போக வேண்டும் என்று விரும்புகின்றேன் என்று ஒரு மனிதன் சொல்லுவான். ஆனால் தான தர்மங்களை அவன் செய்ய மாட்டான். இவனுடைய வாதம் பொய்யன் என்பதற்கு இது அடையாளம் என்று பெருமானார் சொல்லிவிட்டு நான்காவதாக சொல்கின்றார்கள், நான் நரகத்தை பயப்படுகின்றேன் என்று சொல்லுவான். நரகத்திற்கு நான் போக மாட்டேன், நரகத்திலிருந்து எனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று ஒரு மனிதன் சொல்லுவான். நரகம் எனக்கு பிரியமானது அல்ல, எனக்கு வெறுப்பான ஒன்று என்று சொல்லுவான். ஆனால் காலத்திலே அவனுடைய வாழ்க்கையிலே பாவங்களை விட்டும் எப்பொழுதுமே அவன் நீங்க மாட்டான். பாவங்களை விட்டும் நாம் நீங்கினால் மட்டும்தான் நரகத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஆனால் நாம் அதிகம் அதிகமாக வாழ்க்கையிலே பாவங்களை, தவறுகளை, குற்றங்களை நாம் அறிந்து கொண்டே செய்து கொண்டு இருந்துவிட்டு நாம் நரகத்திலிருந்து எனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவன் மிகப்பெரிய பொய்யன் என்று அல்லாஹ் உத்தரவாதம் கொடுக்கின்றான். ஆக இந்த நான்கு செய்திகளை கண்மணி நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்கின்றார்கள், ஆறாவதாக பெருமானார் சொல்லக்கூடிய ஹதீஸ்களிலே நான்கு செய்திகளை, நான்கு வேதங்களிலும் சொல்லப்படக்கூடிய அற்புதமான செய்திகளை அல்லாமா இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அடுத்து நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். உலகத்திலே அல்லாஹ் எதை கொடுத்திருக்கின்றானோ அதை கொண்டு யார் பொருந்திக் கொண்டார்களோ அவர்கள் ஈருலகத்திலும் சுகமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று பேராசை கொள்ளக்கூடியவர்களாக இருந்து விடக்கூடாது. அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எதை கொடுத்திருக்கின்றானோ அதை கொண்டு பொருந்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பவர்கள் ஈருலகத்திலும் அவர்கள் சுகம் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று தௌராத் வேதத்திலே பதிவு செய்யப்பட்ட செய்தியை சொல்லிவிட்டு இரண்டாவதாக சொல்கின்றார்கள், இஞ்சில் வேதத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லித் தருகின்றான், உலகத்திலே தன்னுடைய இச்சையை யார் அடக்கி உலகத்திலே வாழுகின்றானோ அவன் ஈருலகத்திலும் கண்ணியத்தையும் மரியாதையும் மதிப்பையும் அவன் பெற்றுக்கொள்வான் என்று இஞ்சில் வேதத்திலே சொல்லப்பட்ட செய்தியை சொல்லிவிட்டு ஜபூர் வேதத்திலே சொல்லப்பட்ட செய்தியை சொல்கின்றார்கள். மக்களை விட்டு யார் ஒதுங்கி இருக்கின்றானோ அவன் ஈருலகத்திலும் வெற்றி பெறுவான் என்று சொன்னார்கள். மக்களோடு வணக்க வழிபாடுகளிலே நாம் செயல்படக்கூடிய நேரத்திலே சில நேரங்களிலே நாம் சேர்ந்திருக்க வேண்டும், சில நேரங்களிலே பிரிந்திருக்க வேண்டும். கடமையான வணக்கங்களிலே நாம் சேர்ந்திருக்க வேண்டும், தனியாக நாம் தொழுகக்கூடாது. சில நபர்கள் இப்படியும் செய்வார்கள், இமாம் ஜமாத் நடைபெறும் நேரத்திலே பள்ளிக்கு வரமாட்டார்கள், தனியாக வந்து தொழுது விட்டு செல்வார்கள். இது மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஒன்று. இமாம் ஜமாஅத்திலே நாம் சேர்ந்து தொழுவதற்குரிய நன்மைகளை ஹதீஸிலே பெருமானார் இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள் உண்டு என்று சொல்லி இருக்க, இமாம் ஜமாஅத் தொழுகை எத்தனை மணிக்கு என்று நமக்கு தெரியும். ஆனால் அதை தவற விட்டுவிட்டு ஏதாவது சாக்கு போக்குகளை சொல்லிவிட்டு அதை நாம் விட்டுவிட்டு தனியாக தொழுவது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒன்று என்று நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே சமயத்திலே நாம் மற்ற நேரங்களிலே மக்களை விட்டும் தனித்திருந்தால் நிச்சயமாக இருலகத்திலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று ஜபூர் வேதத்திலே சொல்லப்பட்ட செய்தியை சொல்லிவிட்டு நான்காவதாக பெருமானார் சொன்னார்கள், குர்ஆனிலே சொல்லப்பட்ட அற்புதமான செய்திகளில் ஒன்று, தன்னுடைய நாவை யார் பாதுகாத்துக் கொள்கின்றானோ தன்னுடைய நாவை யார் பாதுகாத்துக் கொள்கின்றானோ அவன் ஈருலகத்திலும் சலாமத்தை நிம்மதியை பெற்றுக் கொள்வான் என்று சொன்னார்கள். சங்கைக்குரிய இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய நாவை பாதுகாக்காமல், நாம் யோசிக்காமல் நம்முடைய வார்த்தையிலிருந்து வாயிலிருந்து வெளிவரக்கூடிய வார்த்தைகள் எவ்வளவு பெரிய ஆபத்துகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்றன என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய நாவை நாம் பாதுகாத்துக் கொண்டால் ஈருலகத்திலும் சலாமத்தாக நிம்மதியாக சந்தோஷமாக நாம் இருக்க முடியும் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். கடைசியாக ஏழாவது ஹதீஸாக அல்லாமா இப்னு ஹஜர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள், உலகத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய உடலிலே அல்லாஹ் நான்கு முத்துக்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். நம்முடைய உடலிலேயே நான்கு முத்துக்களை, அற்புதமான முத்துக்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதிலே ஒன்று அறிவு, இரண்டாவது தீன் என்று சொல்லக்கூடிய மார்க்கம், மூன்றாவது வெட்கம், நான்காவது நல்ல வணக்கங்கள், அமலன் சாலிஹ் என்று சொல்லக்கூடிய நல்ல அமல்கள். இதிலே ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு செயல்பாடு அழித்து நாசமாக்கிவிடும் என்று சொல்லிவிட்டு பெருமானார் அடுத்து சொல்லுகின்றார்கள், நம்முடைய வாழ்க்கையிலே அறிவு இருக்கின்றதே, அது அல்லாஹ் நம்முடைய உடலில் வைத்திருக்கக்கூடிய அற்புதமான முத்துக்களில் ஒன்று. நான்கு முத்துக்களில் ஒன்று அறிவு. ஆனால் அந்த அறிவை கோபம் மழுங்கச் செய்துவிடும், அழித்துவிடும், நாசமாக்கிவிடும் என்று சொன்னார்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்பொழுதுமே கோபப்படக்கூடாது. கோபம் இருந்தாலும் அந்த கோபத்தை மார்க்கத்திற்கு பயன்படக்கூடிய விதத்திலே தான் நாம் செயல்படுத்த வேண்டுமே தவிர மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்களிலே நம்முடைய கோபங்களை நாம் ஏற்படுத்திவிடக்கூடாது. எப்பொழுதுமே கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே இப்படி சொல்லித் தருவான். உஇத்தத்தில் முத்தகீன் அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ராஇ வல் காதிமீனல் கைஸ வல் ஆஃபீன அனின் நாஸ். அல்லாஹ் சொர்க்கவாசிகளை பற்றி முத்தகீன்கள் என்று சொல்லக்கூடிய தக்வா உடையவர்கள், இறையச்சவாதிகள், அவர்களுக்கு சொர்க்கத்தை நான் தயார் செய்து வைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த். இதற்கு முந்தைய உஇத்தத்தில் முத்தகீன் என்பதற்கு முந்தைய வசனம் இது. நீங்கள் விரைந்து செல்லுங்கள் சொர்க்கத்தின் பக்கம், மிக விசாலமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தின் பக்கமும் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் என்று சொல்லக்கூடிய பாவ மன்னிப்பின் பக்கமும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள், வேகமாக நீங்கள் செல்லுங்கள். அந்த சொர்க்கம் யாருக்கு தயார் செய்யப்பட்டுள்ளது என்று தெரியுமா? உஇத்தத்தில் முத்தகீன். அடுத்து அந்த தொடர்ச்சியில தான் அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லுகின்றார். முத்தகீன்கள் என்று சொல்லக்கூடிய இறையச்சவாதிகளுக்கு அது தயார் செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் யார் தெரியுமா? அந்த முத்தகீன்கள் இறையச்சவாதிகள் யார் தெரியுமா என்று அல்லாஹ் பட்டியலிடுகின்றான். மூன்று நபர்களை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ. அல்லாஹ் சொல்கின்றான், ரகசியத்திலும் பரகசியத்திலும் யார் வெளிப்படையாகவும் மறைவாகவும் பகிரங்கமாகவோ அல்லது மறைவாகவோ யார் தான தர்மங்களை அள்ளி அள்ளி செலவு செய்கின்றார்களோ, யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ, அவர்கள் இவர்கள் சொர்க்கவாசிகள், இவர்கள்தான் முத்தகீன்கள். வல் காதிமீனல் கைத. அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், தங்களுடைய கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர்கள், கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர்கள். கைது என்று சொன்னால் அப்படியே அடக்கிக் கொள்வதற்கு பெயர். அரபி அகராதிய இலக்கணத்தை சொல்லுவார்கள், மென்று முழுங்குவது. தனக்கு கோபம் வரும், உலகத்தில் கோபத்தை மழுங்கச் செய்யக்கூடிய நிலையில் ஒரு மனிதன் கிடையாது. கோபம் வரலாம், வருவது மனிதனுடைய இயற்கை தன்மை. ஆனால் அந்த கோபத்தை அவன் எப்படி பயன்படுத்த வேண்டும்? கோபம் வரக்கூடிய நேரத்திலே அந்த கோபத்தை மென்று விழுங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி யார் விழுங்கிக் கொள்கின்றார்களோ, அந்த கோபத்தை அடக்கிக் கொள்கின்றார்களோ, அவர்கள்தான் முத்தகீன்கள், சொர்க்கவாசிகள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். சங்கைக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கோபம் வரலாம். அந்த கோபத்தை எந்த நேரத்தில் எப்படி காட்ட வேண்டும் என்ற நிலை உண்டு. நாம் எல்லா நேரங்களிலும் எந்த சூழ்நிலையிலையும் நம்முடைய கோபத்தை நாம் வெளிப்படுத்திவிடக் கூடாது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தூர்சினா மலைக்கு பேசுவதற்காக சென்றார்கள். அல்லாஹ் அவர்களை வரவழைத்தான். தூர்சினா மலைக்கு மலையிடத்திலே தன்னிடத்திலே பேசுவதற்காக அல்லாஹ் வாய்ப்பளித்து தௌராத் வேதத்தை கொடுப்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூர்சினா மலைக்கு வரும்படி அல்லாஹ் உத்தரவிட, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமுதாயத்து மக்களிடத்திலே பனி இஸ்ரவேலிடத்திலே சொல்லிவிட்டு செல்கின்றார்கள். செல்லக்கூடிய நேரத்திலே வழியிலே இப்லீஸை பார்க்கின்றார்கள்.
இப்லீஸ் ஷைத்தானை பார்க்கின்றார்கள். சைத்தானை பார்த்த பொழுது, இப்லீஸை பார்த்த பொழுது அவனிடத்திலே கேட்கின்றார்கள், என்ன இப்லீஸ், அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்காக நான் செல்கின்றேன், உனக்கு ஏதும் தேவை உண்டா என்று இப்லீஸை பார்த்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்க, ஆம், எனக்கு ஒரு தேவை உண்டு, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே சென்று எனக்கு மன்னிப்பை நீங்கள் பெற்றுத்தாருங்கள், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு நான் ஆளாகிவிட்டேன், ஆகையினால் நீங்கள் என்ன செய்யுங்கள், சென்று அல்லாஹ்விடத்திலே எனக்காக மன்னிப்பு கேட்டு பெற்று வாருங்கள் என்று சொல்லி அனுப்ப, சரி உனக்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கின்றேன் என்று சொல்லிவிட்டு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்றார்கள். அல்லாஹ்விடத்தில் பேசினார்கள். பேசிவிட்டு திரும்பும் பொழுது அல்லாஹ் ஞாபகப்படுத்தினான், நீ வரும் பொழுது எதையாவது நீ மறந்து விட்டாயா, யாரையாவது நீ கண்டாயா என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இப்லீஸ் சொல்லி அனுப்பிய செய்தியை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறந்துவிட அதை ஞாபகப்படுத்துகின்றான் ரப்புல் ஆலமீன். வரும் பொழுது ஏதாவது நடந்ததை நீ மறந்து விட்டாயா? ஆமாம் யா அல்லாஹ், இப்லீஸை கண்டேன், அவன் சொல்லி அனுப்பிய செய்தியை உன்னிடத்தில் கேட்பதற்கு நான் மறந்து விட்டேன் என்று சொல்லி உன்னிடத்திலே அவன் மன்னிப்பை அல்லாஹ் பெற்று வரும்படி எனக்கு சொல்லி அனுப்பினான். அல்லாஹ் சொன்னான், அவன் யாருக்கு சஜிதா செய்ய மாட்டேன் என்று சொன்னானோ அதே நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கபரு இந்த இடத்திலே இருக்கின்றது, அவருடைய ஜனாசா மையத் இருக்கின்றது. அந்த இடத்திற்கு சென்று அவருடைய கபருக்கு அவனை ஜனாசா செய்யும்படி, நீங்கள் சஜிதா செய்யும்படி நீங்கள் உத்தரவிடுங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹயாத்தாக உயிரோடு இருக்கும் பொழுது செய்ய மறுத்த அந்த செயல் சஜிதாவை அவன் இப்பொழுது செய்யட்டும், நான் அவனுக்கு மன்னிப்பு வழங்குகின்றேன், சொர்க்கத்தை தருகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லி அனுப்ப, இப்லீஸிடம் வந்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல, உயிரோடு இருக்கும் பொழுதே நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன், மூத்தா போன இந்த மையத்துக்காக நான் சஜிதா செய்வேன், நிச்சயமாக நான் செய்ய மாட்டேன். எந்த சூழ்நிலையிலையும் இந்த மையத்திற்கு, உயிரற்ற சடலத்திற்கு நான் சஜிதா செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு, சரி எனக்காக சிரமப்பட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பதற்காக முயற்சி செய்தீர்கள், அதற்காக உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்லித் தருகின்றேன், ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இதை எப்பொழுதுமே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில், இந்த மூன்று நேரங்களிலே என்னை நினைத்து பார்த்துக் கொள்ளுங்கள், அந்த இடத்திலே நான் கண்டிப்பாக இருப்பேன். மூன்று நேரங்களிலே, மூன்று சந்தர்ப்பங்களிலே என்னை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் என்று இப்லீஸ் சொல்லிவிட்டு அந்த மூன்று செய்திகளை சொல்லித் தருகின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லி சொல்லித் தருகின்றான். முதலாவதாக சொல்லுகின்றான், போரில் போர் நடந்து உக்கிரமாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய உயிரை பயமுறுத்தி உயிர் போய்விடும், நீ ஓடிவிடு என்று புறமுதுகிட்டு ஓட வைப்பேன். மக்கள் எல்லாம் புறமுதுகிட்டு ஓடக்கூடிய நேரத்தில் என்னை நினைத்து பாருங்கள், அவருடைய உள்ளத்தில் வசுவசா என்று சொல்லக்கூடிய குழப்பங்களை ஏற்படுத்துவது நான் தான். நீங்கள் என்னை நினைத்து பார்த்தால் போரை நீங்கள் புறமுதுகிட்டு ஓட மாட்டீர்கள். அதே போல ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் தனித்திருக்கும் பொழுது என்னை நினைத்து பார்த்துக் கொள்ளுங்கள். இருவருக்கு மத்தியிலே தவறான எண்ணங்களை ஏற்படுத்தி இருவரையும் தவறு செய்ய வைப்பேன். அந்த இடத்தில் நான் மூன்றாவதாக நான் கண்டிப்பாக இருப்பேன். நீங்கள் கவனமாக இருங்கள். மூன்றாவதாக இப்லீஸ் சொன்னான், கோபம் வரும் பொழுது என்னை நினைத்து பார்த்துக் கொள்ளுங்கள். கோபம் வரும் பொழுது உங்களுடைய கோபத்தை அதிகப்படுத்தி அந்த கோபத்தின் காரணமாக உங்களுடைய அமல்களை எல்லாம் நாசப்படுத்தி நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் வரை நான் நிம்மதியாக இருக்க மாட்டேன். அக்கோபம் வரக்கூடிய நேரத்தில் என்னை நினைத்து பாருங்கள் என்று சொன்னான் இப்லீஸ். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அற்புதமான அந்த செய்திகளை வாங்கி வந்தார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அற்புதமாக சொல்லித் தருகின்றார்கள். ஆக சங்கைக்குரியவர்களே, எந்த சூழ்நிலையிலையும் நாம் கோபப்பட்டு விடக்கூடாது. கோபம் இருக்கின்றதே நம்முடைய உடலிலே அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அறிவை மழுங்கடித்து அது நாசப்படுத்திவிடும் என்று சொன்ன பெருமானார் அடுத்ததாக சொல்லுகின்றார்கள், பேராசை நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல வணக்கங்களை அமல்களை எல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய மார்க்கத்தை அது அழித்துவிடும் என்று சொன்னார்கள் பெருமானார். உலகத்திலே பேராசை என்பது பெருநஷ்டம் என்பதாக நாம் பழமொழியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உலகத்திலே நாம் பேராசைப்படக்கூடாது. அந்த பேராசை நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மார்க்கத்தை அழகான தீனை அது அழித்து நாசமாக்கிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். குர்ஆன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். எந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு மனிதன் இரண்டு செயல்பாடுகளை கொண்டு அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே மார்க்கத்தையே இழந்து விடுவான். ஒன்று பேராசை என்பதாக சொன்னார்கள். இப்லீஸ் சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கப்பட்டதற்குரிய காரணங்களில் பல காரணங்களில் ஒன்று பேராசை. சொர்க்கத்திலேயே தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். தனக்கு போட்டியாக நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்தில் நுழைந்துவிட அவர்கள் மீது அவன் பொறாமைப்பட்டு சொர்க்கத்திலேயே இருந்துவிட வேண்டும் என்ற பேராசை அவனுடைய உள்ளத்தில் அதிகமானது. அதன் காரணத்தினால் தான் அந்த பேராசையின் காரணத்தினால் சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கப்பட்டு லானத்துல்லா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவனாக அவன் மாற்றப்பட்டான் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் என்ன செய்துவிடக்கூடாது, பேராசைப்பட்டு விடக்கூடாது. பேராசை என்பது நம்முடைய வாழ்க்கையில் தீனை மார்க்கத்தை அது அழித்துவிடும் என்று சொன்னார்கள் பெருமானார். இன்னும் அடுத்து சொல்கின்றார்கள், பொறாமை இருக்கின்றதே, அந்த பொறாமை நம்முடைய வாழ்க்கையிலே வெட்கத்தை அழித்துவிடும். யாரின் மீதும் நாம் பொறாமைப்படக்கூடாது, வெட்கம் போய்விடும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே வெட்கம் என்பது எவ்வளவு செயல்களிலே வெளி பார்வையிலே வெறும் வாயளவிலே நாம் வெட்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். யாரின் மீதும் நாம் பொறாமைப்பட்டு விடக்கூடாது. அந்த பொறாமையின் காரணத்தினால் நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய சோதனைகளை கஷ்டங்களை நாம் அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும் என்று சொல்லித் தருகின்றார்கள். மனிதனை நாசப்படுத்தக்கூடிய நான்கு செய்திகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தடுத்து சொல்லுவார்கள். அதிலே இந்த நான்கும் அடங்கப் பெறுகின்றன என்று நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக நான்காவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நல்ல அமல்களை வணக்க வழிபாடுகளை அழித்து நாசமாக்கக்கூடிய செயல்பாடுகள் ஒன்று என்னவென்று சொன்னால் கோல் புறம் பேசுவது.
பிறரை பற்றி கோல் மூட்டுவது, புறம் பேசுவது இருக்கின்றதே, அது நம்முடைய நல்ல அமல்களை எல்லாம் கெடுத்து நாசமாக்கிவிடும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருவான். நாம் பல சந்தர்ப்பங்களிலே சொல்லியிருக்கின்றோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரம் மினல் ظன்னி இன்ன பஅதல் ظன்னி இஸ்முன் வலா தஜஸ்ஸஸு வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா அய்யுஹிப்பு அஹதுக்கும் ஐ யஅகுல லஹம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமு. அல்லாஹ் வரிசையாக நம்முடைய நாவினாலும் நம்முடைய உடலின் ஒவ்வொரு உறுப்புகளினாலும் ஏற்படக்கூடிய குற்றங்களை, பாவ பாவங்களை, தண்டனைகளை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். நம்முடைய உடல் உறுப்புகளிலிருந்து ஏற்படக்கூடிய தவறுகள், குற்றங்கள் என்ன? நம்முடைய உள்ளத்தினுடைய குற்றம், உள்ளத்தின் மூலியமாக ஏற்படக்கூடிய பாவங்கள். யாரை பற்றியும் தவறான எண்ணங்கள் நாம் கொண்டு விடக்கூடாது. யாரை பற்றியும் தவறான எண்ணங்கள் வைக்கக்கூடாது. யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரம் மினல் ظன்னி இன்ன பஅதல் ظன்னி இஸ்முன். நீங்கள் தவறான எண்ணங்கள் நீங்கள் வைத்து விடாதீர்கள் உள்ளத்தில். ஏனென்று சொன்னால் அதில் பெரும்பாலானவை தவறான பாவமாகத்தான் இஸ்மு என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். அடுத்து சொல்கின்றான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, நீங்கள் யாரையும் பிறரை பற்றி நீங்கள் புறம் பேச வேண்டாம். காரணம், ஐயுஹிப்பு அஹதுக்கும் ஐயக்குல லஹம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமு. அல்லாஹ் சொல்கின்றான், புறம் பேசுவது எந்த அளவிற்கு மிக கொடிய பாவம் என்று சொன்னால் பிறருடைய உடைய சகோதரனுடைய கரியை இறைச்சியை சாப்பிடுவதற்கு சமம் என்ற விஷயத்தை சொல்வதற்காக உன்னுடைய சகோதரன் இறைச்சியை நீ சாப்பிடுவதற்கு விரும்புவாயா? நீ சாப்பிடுவதற்கு நீ ஆசைப்படுவாயா? எனவே ஃபகரிஹ்துமு, அதை விட்டு நீ தவிர்ந்து கொள் என்று பெருமானார் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான். யாரை பற்றியும் நாம் புறம் பேசக்கூடாது, யாரையும் நாம் கோல் மூட்டவும் கூடாது. கோல் மூட்டுபவர்கள் சொர்க்கத்தின் வாடையை கூட, நறுமணத்தை கூட நுகர முடியாது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு நாம் லேசாக அதை கருதி கொண்டிருக்கின்றோம். அப்படி கோல் மூட்டுவதும் புறம் பேசுவதும் நம்முடைய வாழ்க்கையை நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் நாசப்படுத்தி நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆக இப்படி அற்புதமான செய்திகளை, ஏழு ஹதீஸ்களை அல்லாமா இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்காக அற்புதமாக வகுத்து தந்திருக்கின்றார்கள். இதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தெரிந்து கொண்டு செயல்படுத்தி ஈருலகத்திலும் செம்மையானவர்களாக நாம் நல்லவர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி பெருமானாரின் பிரியத்திற்கும் ஷஃபாத்திற்கும் உரியவர்களாக ஆகும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் சந்ததிகள் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளையும் அனாதைகளையும் ஏழைகளையும் ஆதரித்தவர்களாக அரவணைத்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. மருத்துவமனை சோதனைகள், சிரமங்கள், செலவுகள், கஷ்டங்களிலிருந்தும் வானம் பூமி ஆபத்திலிருந்தும் உலகத்தின் எல்லா திசைகளிலிருந்தும் வரக்கூடிய எல்லா விதமான துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்களிலிருந்தும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக நமக்கு பாதுகாப்பை தந்து கடன் இல்லாமல் பிறரிடம் கையேந்தாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலத்திலேயே காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரவுதாவை சியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் சந்ததிகள் அத்தனை பேர்களுக்கும் அதிகம் அதிகமாக அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.